ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காமாட்சி ஜோதிஷ நிலையம் சார்பாக ஸ்ரீ காமாட்சி அம்மன் தரிசனம் உங்களுக்காக. இந்த காமாட்சி அம்மன் முன்பாக ஸ்ரீ மகாமேரு அமைந்துள்ளது. ஸ்ரீ மகாமேரு அமைந்திருப்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அனைத்து கோயில்களையும் இந்த அமைப்பு இருக்கிறது இல்லை, ஒரு சில பிரசித்தி பெற்ற கோயில்களையும் தான் இருக்கும். இந்த கோயிலில் மகாமேரு அமைஞ்சிருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். சுக்கிர வாரத்திலையும் பௌர்ணமிலையும் ஸ்ரீ லலிதா சாஸ்திரநாம சோத்திர பாராயணம் இங்கே சிறப்பாக நடைபெறும். இந்த லலிதா சாஸ்திரநாம பாராயணம் நடைபெறனால அம்மனுக்கும் சக்தி கூடும், வர்றவங்களுக்கும் நல்ல ஒரு மனநிலை ஏற்படும். இந்த அதிர்வலைகள் நல்லா நிரம்பி வழிகிறனால வர்றவங்களுக்கு சாந்தமும் அவங்களுக்கான குறைகள் தீர்றதையும் கோயிலில் வந்து அம்மனை தரிசனம் பண்ணும்போதே அவங்க உணர்வாங்க. கருணை வழிந்தோடுகின்ற முகத்தோடு இருக்கிற அந்த அம்மனை பார்க்குறதுக்கு மக்கள் வந்து வெள்ளிக்கோறும் வந்து வழிபட்டு செல்கிறாங்க. பக்தர்கள் வந்து பார்த்தாலே தெரியும், இவங்க பெரிய ஒரு வரப்பிரசாதின்றதை வந்து வணங்கினோடனே தெரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த கருணை வழித்தோடுகின்ற விழிகளை பார்த்தோன்னே பக்தர்கள் ஒரு பரவசத்தோடு தான் இருப்பாங்க. இதை நேரில் வந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த வடக்கு பார்த்து அமர்ந்த இந்த அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு பூர்வ புண்ணியத்தை ஒரு பாக்கியம் செஞ்சவங்க தான் இங்கே வர முடியும். எந்த ஒரு ஆலயத்திலையும் தரிசனம் பண்ணுறதுக்கு புண்ணியம் வேண்டும். நான் வடக்கு பார்த்து அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு பூர்வ புண்ணியம்தான் வேணும். இந்த அம்மனுக்கு இடப்புறத்தில் அமைஞ்சிருக்க வாராகி ரொம்ப சிறப்பு வாய்ந்தவங்க. அம்மனுக்கு அருகிலே அமைஞ்சிருக்கனால பெரிய வரப்பிரசாதியாக திகழ்கிறாங்க. தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி திதிகளில் பக்தர்கள் பெரும்பாலும் இங்கே வந்து அம்மன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. இந்த கொரோனா காலத்திலேருந்தே இந்த வாராகி வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வளர்ந்து வர்றாங்க. அனுக்கிரகமாக பக்தருக்கு இருக்காங்க. இன்றைக்கி வாராகி தான் பக்தர்களுக்கு செய்கிறதால முதன்மையாக விளங்குறாங்க. இந்த பஞ்சமி திதியில் அவங்கள காண்றதுக்கு கூட்டம் கூட்டம் வராங்க. விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அஞ்சு பஞ்சமியில் அவங்க வேண்டுற வரங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காமாட்சியோடு அமைஞ்சிருக்கனால அவங்களுக்கு கூடுதல் பலம். இந்த காமாட்சி அம்மனுக்கு குழந்தை வரம், படிப்பு சம்மந்தமாக வர்றவங்க அதிகமாக வராங்க. பௌர்ணமியில் வந்து வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். படிப்பில் மந்தமாக இருக்கிறவங்க, சனி தோஷம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து வேண்டிக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லபடியாக விசேஷம் நடக்கிறத பக்தர்கள் உணர்ந்துக்கிட்டாங்க. இந்த பக்தர்கள் கேட்டாலே அவங்க அந்த இதை சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.